சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த வழக்கில் இளவரசன் என்ற நபருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து அரியலூர் மகளிர் நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. இதற்கு முன்பாக 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவித்து வரும் இளவரசன் தற்போது பிணையில் வந்த நிலையில் அவர் மீது மேலும் ஒரு வாழ்நாள் சிறை தண்டனை பாய்ந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வரும் ரங்கராஜன் சாலையோரத்தில் பசியுடன் சோர்ந்து கிடந்த முதியவரை மீட்டு அவரை சாப்பிட வைத்து புதிய ஆடைகளை வாங்கி தந்துள்ளார். அந்த முதியவர் கேரளாவின் முட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்ததை அடுத்து அவரை குடும்பத்தினருடன் காவலர் ரங்கராஜன் சேர்த்து வைத்துள்ளார். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன முதியவரை குடும்பத்தினருடன் இணைத்து வைத்த காவலர் செயலுக்கு பாராட்டுகள் குவிகின்றன. கிருஷ்ணகிரியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஆட்சியர் சரயு கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர ஊர்திகளில் சென்றவர்களுக்கு பரிசும் அணியாதவர்களுக்கு இலவசமாக தலைக்கவசமும் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் புதிதாக 100 அமுதம் அங்காடிகளை திறக்கும் திட்டம் உள்ளதாக உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறப்பது தொடர்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மதுவிலக்கு மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஊர்வலம் கரூரில் நடைபெற்றது. ஆட்சியர் தங்கவேலு கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் தப்பாட்டம், கரகாட்டம், குதிரையாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் மூலம் பொதுமக்களிடையே கிராமிய இசைக் கலைஞர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியில் பாரம்பரிய எருதுவிடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. குறைந்த நொடிகளில் இலக்கை அடையும் நோக்குடன் காளைகள் சீறி பாய்ந்தோடியதை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். உலகத்துக்கே வழிகாட்டும் வகையில் இந்தியாவின் அறிவுசார் சொத்து உள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். நெல்லை மேலத்திடியூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அவர் நாட்டின் முன்னேற்றத்துக்காக மாணவர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் உலக பெண்கள் குழந்தைகள் நாள், பள்ளி விளையாட்டு விழா ஆகியவற்றை உள்ளடக்கி ஐம்பெரும் விழா கோலாகலமாக நடத்தப்பட்டது. அரையாண்டு தேர்வில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் ஏற்பாட்டில் சான்றிதழ், பரிசு பொருள் ஆகியவற்றுடன் தென்னங்கன்றுகளும் வழங்கப்பட்டன.
தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள கிளியன்செட்டி மலை அடிவாரத்தில் தொல்லியல் ஆர்வலர்கள் நடத்திய ஆய்வில் நுண்கற்காலம் முதல் வரலாற்று காலம் வரையிலான பல்வேறு பொருட்கள் கிடைத்துள்ளன. பழந்தமிழர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளதால் கிளியன்செட்டி மலையடிவாரத்தில் முறையான தொல்பொருள் ஆய்வு நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.